இருந்து என்னை ஆண்டு கொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணினல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதா அருந்தினனே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே மருந்தினனே பிறவிப் பிணிபட்டு மடங்கினர்க்கே.
உன்னைத் தவிர மற்ற எல்லா உயிர்களும் இனிதாக வாழ மிகக் கொடிய ஆலகாலம் என்னும் நஞ்சினை அமுதமாகப் பருகியவனே, உலகில் நிலைத்த பெருமையுடைய திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே, உயிர்கள் பலமுறை இறந்து பிறந்து துன்பங்களை அனுபவித்து களைத்துச் செயலற்று இருப்போர் தம் முடிவிலா பிணியைப் போக்கும் அருமருந்தாக உள்ளவரே, நான் உம் அடைக்கலப் பொருள். என் கண் முன்னர் காட்சி தந்து ஆட்கொண்டு உம் திருவுளப்படி என்னை எது வேண்டுமானாலும் செய்க. என்னை விற்றுக்கொள் அல்லது மற்றவர்களிடம் அடமானப் பொருளாக வைத்துக்கொள். உம் பழைய அடியார் கூட்டத்தின் நடுவே நான் புதியவனாக வந்துள்ளேன். என்னை கைவிடாதே. அருள் செய்து எவ்வகையிலேனும் ஆண்டு கொள்வாயாக.